ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ரசம் தான் வைக்க போகிறேன். ரசம் வைக்கிறதுக்கு நல்ல மிளகு இல்லை பாருங்கள், என் செடியில் நல்ல மிளகு இருக்குது. பச்சை நல்ல மிளகு தான் எடுத்து இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். இந்த கிளைமேட்டுக்கு நல்ல சளி இருமல் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ரசம் குடித்தா நல்லாயிருக்கும். சோறுக்கு கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தொண்டைக்கு சுகமாக இருக்கும். அப்புறம் சளி கட்டெல்லாம் மாறும். நல்ல மிளகு பூண்டு சேர்த்து நல்லா இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதே மாதிரி ரசம் அடிக்கடி பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கும்போது அவங்களுக்கு சளி ஜலதோஷம் எதுவுமே வராது. பாருங்கள், முதல்ல ஆயில் ஊற்றியாச்சு, கடுகு போட்டு அப்புறமாட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. அது நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு நல்ல மிளகு போட்டு நல்லா வசக்கணும். நல்லா வசக்கணுன்னா தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். 2 உப்பு போட்டு வதக்கும்போது நல்லா அந்த தக்காளி சூப்பராக வதங்கிடும், சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், சூப்பராக வதங்கியாச்சு. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் புளி எடுத்து லெமன் அளவில் புளி எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கணும். புளிக்கு கூட கொஞ்சம் மஞ்சள் கொத்தமல்லி எல்லாம் போட்டு கலக்கி வச்சு ஊற்றணும். பாருங்கள், ஊற்றி கொடுத்து கலக்கிட்டே இருக்கணும். அப்புறமா என்னென்னா ரசம் வைக்கும்போது உப்பு போட்டாச்சு. ரசம் வைக்கும்போது ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. நல்லா கொதிச்சு மறைஞ்சு வந்தால் அந்த ரசம் ருசியே இருக்காது. அதனால லைட்டாக சூடானதும் உப்பு போட்டு இறக்கணும். அதில் கொத்தமல்லி தழை பாருங்கள் போட்டு அப்படியே லைட்டாக பார்த்தீங்களா பதம் வந்ததும் அப்படியே இறக்கி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சோறுக்கு கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி செய்து நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது தக்காளி ரசம்தான். தக்காளி பெப்பர் பூண்டு எல்லாம் போட்ட ரசம் செய்த ரசம். ஓகேயா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.